போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி jaffer sadiq டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருளான சூடோபெட்ரினை தேங்காய் பவுடர் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் பாக்கெட்டுகளில் மறைத்து வைத்து நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்பட்டு வந்தது. இது தொடர்பாக டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனிடையே கடந்த 15ஆம் தேதி மேற்கு டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் சென்னையை சேர்ந்த முகேஷ், முஜிபூர் மற்றும் விழுப்புரம் அசோக்குமார் ஆகிய 3 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் 50 கிலோ வேதிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றின் சர்வதேச மதிப்பு ரூபாய் 2000 கோடி ஆகும். கைது செய்யப்பட்ட 3 பேரிடம் போலீசார் தொடர் விசாரணை நடத்தினர். இதில் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டது தமிழ் சினிமா திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருமான jaffer sadiq என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து jaffer sadiq மீது டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக தங்கள் அலுவலகத்தில் பிப்ரவரி 26ஆம் தேதி நேரில் ஆஜராகுமாறு ஜாஃபர் சாதிக்கிற்கு சமன் அனுப்பினர். அவர் வீட்டில் இல்லாததால் அவரது வீட்டின் முன்பு உள்ள கதவில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. இதனையடுத்து ஜாஃபர் சாதிக்கை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பதுங்கியிருந்த jaffer sadiq டெல்லி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அதிரடியாக கைது செய்தனர்.